இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் இருந்தே எடுக்கப்பட்டிருக்கிற சினிமாக்களை பார்த்தால் பகிரங்கமா இல்லைன்னாலும் கூட அரசல் புரசலாக முஸ்லிம்களை எப்படி காட்டுவான்னு சொன்னா ஒரு நீண்ட ஜிப்பா, நீண்ட தாடி, ஒரு கசாபு கடைக்காரரை போன்று காட்டுவான். இந்த பழைய படங்களை பார்த்தவங்களுக்கு தெரியும், கசாபு கடைக்காரராக முஸ்லிம்களை பாய் என்ன செய்வாங்கன்னா காட்டுவார். அது மாதிரியான ஒரு சித்தரிப்பு, அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியும், வெட்டுறவங்க ஆடு வெட்டுறவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுவான். அப்புறம் கொஞ்ச நாள் போச்சு, சினிமாவில் என்னாச்சுன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிற்பாடு 80களுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா கடத்தல் மன்னர்களாக சினிமாவில் பார்த்தோம்னு சொன்னா கடத்தல் மன்னர்களாக முஸ்லீம்களை தாதாக்களை போன்று என்ன செய்வாங்கன்னு சொன்னா காட்டுகிற காட்சிகளை எல்லாம் நாம் அந்த 80களிலே உள்ள 70க்கு பிறகு 80களிலே 90 வரை உள்ள அந்த படங்களிலே குறிப்பாக மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர் நடித்த படங்களில் எல்லாம் என்ன இருக்கும்னு சொன்னா முஸ்லிம்கள் கடத்தல்காரர்களை போன்ற ஒரு காட்சி சித்தரிக்கப்பட்டிருந்ததை நாம் பார்க்கிறோம். எப்படி காட்டுறோம் பாருங்க. தொடர்ந்து 90 குறிப்பா மறைந்த விஜயகாந்த் அவருடைய படங்களில் நீங்கள் பெரும்பான்மையான விஷயங்களை பார்த்தால் முஸ்லிம்கள் எல்லாம் தீவிரவாதி என்ற அந்த கோணத்திலேயே அவருடைய எல்லா படங்களும் அவர் காசு சம்பாதிப்பதற்கு இயக்குநர்களும் ப்ரொடக்ஷன் எல்லாம் மற்ற மற்ற எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா அப்படி ஒரு காட்சிகளை அமைத்திருந்தார்கள், சித்தரித்திருந்தார்கள் என்பதும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அதுபோல அப்படியே பயணிச்சுக்கிட்டே வந்து சமீபத்தில் காஷ்மீர் ஃபைலா அப்படி என்னமோ ஒன்று, அப்புறம் கேரளா ஸ்டோரி அப்படிலாம் என்னமோ ஒன்று, அப்படிலாம் படம்லாம் வந்துச்சுன்னு நமக்கெல்லாம் தெரியும். இப்போ தமிழகத்தில் மீண்டும் முஸ்லீம்கள் எல்லாம், அதுவும் குறிப்பாக காஷ்மீரில் உள்ள சிறுவர்கள் எல்லாம் சிறு வயதிலேயே தீவிரவாதிகளாக உருவாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான அந்த சிறுவர்களுடைய கையிலே துப்பாக்கிகளை எல்லாம் கொடுத்து ஒரு சித்தரிப்பு காட்சி ஒன்று சமீபத்தில் வந்திருக்கிற ஒரு படத்தில் எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். தமிழகத்தில் கூட சில கட்சிகள் எல்லாம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கே படம் வெளியிடப்படுகிற அந்த தியேட்டர்களை, அரங்குகளை எல்லாம் முற்றுகையிடுகிற நிலைகளை எல்லாம் சமீபத்திலே நாம் பார்க்கிறோம். ஏன் இப்படி இது மாதிரியான நிலை ஏன் ஏற்படுகிறது? நம் மீது என்ன அப்படி அவர்களுக்கு காழ்ப்புணர்ச்சியே தெரியவில்லை.